வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கவிஞர் ஞானக்கூத்தன் அவர்கள் எழுதிய தொலைக்காட்டிக்கல் என்ற கவிதைக்கான பொருளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல தொலைக்காட்டிக்கல்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். தொலைக்காட்டிக்கல் என்றால் தொலைவை காட்டக்கூடிய கல். நாம் சாலையோரங்களில் பார்த்துருப்போம். இப்போ ஒரு ஊருக்கு இத்தனை கிலோமீட்டர் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மைல்கல் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை தான் தொலைக்காட்டிக்கல்னு சொல்கிறாங்க. அதாவது தொலைவு தொலைவை காட்டக்கூடிய கல். அந்த மாதிரி அதை அதை வந்து ஒரு படிமமாக வச்சு இந்த கவிதையை கவிஞர் கொண்டு வந்திருக்கிறார். இப்போ படிமம் அப்படிங்கிறது உவமை மூலமாக, உருவகம் மூலமாக ஒரு காட்சியை அடுத்தவங்க மனசில் பதிய வைக்கக்கூடிய ஒரு உத்தியை தான் படிம உத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் உவமை உருவகமெல்லாம் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அந்த காட்சியை அப்படியே மனதில் பதிய வைக்கக்கூடிய ஒரு உத்தி, அப்படிப்பட்ட படிம உத்தியாக அமைந்தது தான் இந்த தொலைக்காட்டிக்கல் அப்படிங்கிற இந்த கவிதை. இப்போது நாம் கவிதைக்குள்ளே போகலாம். மஞ்சள் குங்குமம் சந்தனம் பூசி சாமந்தி மல்லிகை கதம்பம் சாத்தி உன்னையும் தெய்வமாக கூறிவிடுவார்கள் மூடர்கள் என்று ஒருவர் சொன்னதாய் கேள்விப்பட்டேன், மயில்கல்லே மயில்கல்லே. அப்போது இந்த மயில்கல் அப்படிங்கிற அந்த தொலைவை காட்டக்கூடிய கல்லிடத்திலேயே அவர் பேசுகிறார் கவிஞர். அதாவது அந்த அந்த கல்லிடத்துல பேசுகிறாரு, மயில்கல்லே மயில்கல்லேன்னு கூப்பிடுறாரு. நம்ம யாராவது ஒருத்தர்கிட்ட ஒரு செய்தியை சொல்லும்போது அவங்கள கூப்பிட்டு சொல்லும் இல்லையா, அது மாதிரி மயில்கல்லே மயில்கல்லே உனக்கும் அந்த மஞ்சள் பூசி அப்புறம் குங்குமம் வச்சு சந்தனம் பூசி சாமந்தி பூ மல்லிகை பூ கதம்பம் சொல்லுவாங்க இல்லையா, பல வகை பூக்களையும் வச்சு கட்டக்கூடிய அந்த கதம்பம் இதையெல்லாம் உன் மேலே போட்டு உன்னையும் தெய்வமாக அந்த முட்டாள்கள் சொல்லிடுவாங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்க, அதை நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட மைக்கல்லே மயில்கல்லே நீற்றுப்பட்டையும் சந்தனப்பொட்டும் விளங்கும் தேக்கு கடவுளை காட்டிலும். இப்போ நீற்றுப்பட்டை சந்தன பொட்டு அப்படிங்கிற நீற்றுப்பட்டைங்கன்னா திருநீர் பட்டை, சந்தன பொட்டுன்னா நமக்கு தெரியும் சந்தனம் வைக்கக்கூடியது, சந்தனத்தை நம்ம வைப்போம் இல்லையா, அப்படிப்பட்ட தேக்கு கடவுளை காட்டிலும். தேக்கு கடவுள்னு எதை சொல்கிறாங்கன்னா, அதாவது நம்ம வீட்டில் அந்த கதவு நிலவு ஜன்னல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் தேக்கு மரத்தை செஞ்சுருப்பாங்க. அப்போ அதுக்கெல்லாம் கூட என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் பட்டை போட்டு அந்த சந்தனம் வச்சு அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அதையும் கடவுள்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த நீற்றுப்பட்டை திருநீர் பட்டை போட்டு சந்தனம் போட்டு வச்சு இருக்கக்கூடிய அந்த தேக்காகிய கடவுளை காட்டிலும் துதிக்கப்பட்ட எலுமிச்சம்பழத்தை பலிகொண்டு முதலோட்டம் தொட்ட கார் கடவுளை காட்டிலும். இந்த இடத்துல அடுத்தது எதை சொல்கிறாருன்னா காரை சொல்கிறார். நம்ம ஓட்டுவோம் இல்லையா மகிழுந்து கார், அந்த காரை பற்றி சொல்கிறார். இந்த காரில் என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல முதல்ல அந்த கார் ஓட்டுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு அந்த துதிக்கப்பட்ட துதிக்கப்பட்டனா வணங்கப்பட்ட அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து பலி நம்ம வைப்போம். அந்த சக்கரத்தடியில் வைப்பாங்க இல்லையா, பலியாக வைப்பாங்க. அதாவது எந்த விபத்து ஏற்பட்டுறக்கூடாது, எந்த ரத்த ரத்த பலியும் இந்த காவு வாங்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா. அப்போது அந்த துதிக்கப்பட்ட அந்த எலுமிச்சம்பழத்தை பலி கொண்டு முதலோட்டம் தொட்ட கார் கடவுளை காட்டிலும், அந்த காருங்கிற அந்த கடவுளை காட்டிலும் நல்ல தெய்வம் நீ அல்லவோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
அதாவது என்ன சொல்றாருன்னா, அந்த கதவு, நிலவு, ஜன்னல் அதுக்கும் பட்டை போடுறாங்க, அதுக்கு சந்தனம் போட்டு வைக்கிறாங்க. அதை காட்டிலும் காருக்கெல்லாம் அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த காரை காட்டிலும் நல்ல தெய்வம் நீ அல்லவோங்கிறார். நீ தான் நல்ல தெய்வம். என்ன காரணம் அப்படின்னு அவரே சொல்றாரு பாருங்களேன். திண்டுக்கல் எத்தனை தூரம் என்று தூரம் என்று செங்கல்பட்டில் தெளிவாய் கூறும் உனது தீர்க்க தரிசனம் பரதெய்வம் காணுமோ அப்படின்னு சொல்றார். இப்போ இப்போ போய் நம்ம செங்கல்பட்டில் இருக்கோம். செங்கல்பட்டில் இருக்கிறப்போ அந்த மைல்கல்ல போட்டிருப்பாங்க இல்லையா, திண்டுக்கல் இத்தனை கிலோமீட்டர் தூரம் இருக்கும் அப்படின்னு. அதை நீ முன்னாடியே சொல்லிடுற இல்லையா, அப்போ அது வந்து உன்னுடைய தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. தீர்க்க தரிசனம்னா என்ன அர்த்தம்னா, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லக்கூடிய ஆற்றல். அப்போ நீ திண்டுக்கல் எவ்வளோ தூரம் இருக்குதுங்கிற செங்கல்பட்டில் இருந்து பா பார்த்தாலே நீ சொல்லிடுறையே. அப்போ நீ அந்த மைல்கல் எழுதியிருப்பாங்கல்ல, திண்டுக்கல் எத்தனை கிலோமீட்டர் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா. அப்போ அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால நீ வந்து ஒரு தீர்க்க தரிசனத்தை தரக்கூடியவர். அதாவது என்னங்கிற எதிர்காலத்தில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத காட்டக்கூடியதுனால நீ வந்து ஒரு தீர்க்க தரிசனம் உடைய ஆள், உனக்கு எல்லாமே தெரியும். பரதெய்வம் காணுமோ? பரதெய்வம் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மேலான தெய்வம். அந்த தெய்வங்கள் கூட உன்னுடைய நிலையை அடைய முடியாது. ஏன்னா நீ அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆள். நீ தான் வந்து தொலைவை சரியாக சொல்லிடுற. அந்த திண்டுக்கல் எவ்வளவு அப்படிங்கிறத இங்கே செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய மைல்கல்ல பார்த்தாலே நீ சொல்லிடுற. அப்போது உன்னுடைய சிறப்பு வந்து மேலான தெய்வங்களுக்கு கூட கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்து சொல்கிறார் பாருங்களேன், புயலோ அல்லது பேய் மழையோ இடியோ அல்லது மின்னலோ உன்மேல் புட்டம் கலன்று பெருமரம் வீழ்ந்தாலும் அசைவறியாமல் இருப்பாய் அல்லவா நீ. இப்போது ஒரு புயல் புயல் அடிக்குது, புயல் காத்தடிக்குது, பேய் மழை, பேய் மழைனா பயங்கரமான மழை பெய்யறது, அல்லது இடி அல்லது இடி இடி வர்றது, இடி விழுகிறது, மின்னல் விழுகிறது, இது எல்லாமே புட்டம் கலன்று. புட்டம் என்பது அடிப்பாகம். அந்த அடிப்பாகமே கலண்டு அந்த பெரு உன்மேல் புட்டம் கலன்று பெரிய மரமே விழுந்தாலுமே கூட அசைவறியாமல் இருப்பாய் அல்லவா. அந்த மயில்கல்லை ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு பெரிய புயல் காற்று வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. பேய் மழை மாதிரி அந்த பெரிய மழை வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அல்லது இடி மின்னல் அல்லது அந்த ஒரு பெரிய மரம் அடியோட கலண்டு விழுந்தாலும் அசைவறியாமல் இருப்பாய் அல்லவா நீ. உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது, உன்னை யாருமே அசைக்க முடியாது. ஏன்னா நீ எப்போவுமே நீ ரொம்ப உறுதியாக இருப்பாய், உன்னை யாருமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்து பாருங்களேன், நாட்டு செடிகள் நித்திய பூஜை செய்ய குன்றிமணிகள் கம்பளம் நிரப்ப கலாப்பழங்கள் நிவேதனமாக சவுக்குத்தோப்பின் மந்திரம் கேட்டு எழுந்தருளியுள்ள மயில்கல் தெய்வமே. அடுத்து சொல்றார் பாருங்க, நாட்டு செடிகள். இப்போ இதை நமக்கு தெரியும், சாலை ஓரங்களில் தான் இந்த மயில்கல் நட்டிருப்பாங்க. அந்த அந்த அதை சுற்றியும் செடி கொடிகள்லாம் இருக்கும். அப்போ அந்த அந்த கொடிகளில் அந்த செடிகளில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து அதில் உதிரும். அது எப்படி இருக்குதாமா, அந்த அந்த மயில்கல்லுங்கிற தெய்வத்துக்கு நித்திய பூஜை செய்வது போல. நித்திய பூஜைன்னா தினம் தினம் பூஜை.
எப்போ தினம் தினம் பூஜை செய்தான். குன்றிமணிகள் கம்பளம் நிரப்ப. குன்றிமணிகள் அப்படிங்கிறது அந்த அந்த சாலையோரத்தில் அந்த மயில்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வரும். இந்த குன்றிமணிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கருப்பும் சிவப்புமா இருக்கும், உருண்டை உருண்டையாக. அதெல்லாம் என்ன பண்ணுதா, கம்பளம் நிரப்பு தான். நம்ம யாராவது ஒருத்தரை வரவேற்கிறதுக்கு கம்பளம் விருப்பம் இல்லையா, சிவப்பு கம்பளம் விருப்பம் இல்லையா, அந்த மாதிரி உனக்கு உன்னை அது வந்து கம்பளம் நிரப்பி உனக்கு அழகாக காட்சியளிக்கிறது. கலாப்பழங்கள் நிவேதனமாக. இப்போ நம்ம சாமிக்கு ஏதாவது நிவேதனம் படைப்போம் இல்லையா, நைவேத்தியமாக படைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கலா கலா மரத்தினுடைய பழங்கள் அது வந்து உனக்கு ப உனக்கு வந்து படையலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சவுக்கு தோப்பின் மந்திரம் கேட்டு, சவுக்கு தோப்பு பக்கத்தில் இருக்கும், சவுக்கு மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. அது எந்நேரமும் பார்த்தீங்கன்னா அது அது ஒரு மாதிரி காற்றினுடைய ஓசைக்கு ஓசைக்கு தகுந்தாற் போல் அந்த சவுக்கு மரம் வந்து வேகமாக காற்று வீசும். அது வந்து மந்திரம் சொல்வது போல் இருக்கிறதாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உருவகப்படுத்தி சொல்கிறது மாதிரி இருக்குது. அந்த சவுக்கு தோப்பின் மந்திரம் கேட்டு எழுந்தருளியுள்ள மயில்கல் தெய்வமே, நீ வந்து ஒரு தெய்வமாக எழுந்தருளி இருக்கிறாய். அப்போது உனக்கு அவர் ஒரு தெய்வமாக நினச்சி அந்த செடிகள் பூஜை பண்ணுது, குன்றிமணி கம்பளம் நிரப்புது, கலாப்பழங்கள் உனக்கு வந்து அந்த நைவேத்தியமாக இருக்கிறது, சவுக்கு தோப்பு உனக்கு மந்திரம் சொல்லுகிறது. அப்படியாக இருக்கக்கூடிய மயில்கல் தெய்வமே அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்தை சொல்கிறார். அந்த மயில்கல்லை தெய்வமாக இங்கே உருவகப்படுத்துகிறார். அடுத்து சொல்கிறார் பாருங்களேன், கடைசியாக ஒரு அந்த ஒரு கேலியும் கிண்டலுமாக சொல்கிறார் பாருங்களேன், நான்கு வேண்டாம் ஒரு கை உண்டா. இப்போ இப்போது கடவுள் கடவுள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு கை ரெண்டு கால் இருந்துச்சுன்னா அதை நம்ம கடவுளை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பொதுவாக ஒரு நாலு கையாவது இருக்கணும், ஆறு கை இருக்கணும், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அப்போது உனக்கு குறைஞ்சபட்சம் உனக்கு ஒரு நாலு கை வேண்டாம், ஒரு கையாவது இருக்கா? கிடையாது. உனக்கு கையும் இல்லை. உனக்கு தலை இருக்குதான்னு பார்த்தா தலையும் இல்லை, வாளும் இல்லை. அப்போது இதுவும் தெய்வமா என்று கேட்பவர் கேட்கட்டும் மயில்கல்ல. உன்னை பார்த்து நிறைய பேர் தெய்வமானு கேட்குறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு நீ தான் தெய்வங்கிறார். எனக்கு கண்ணில் நீ மகாலிங்கம். மகாலிங்கம் அப்படிங்கிறது பெரிய லிங்கம், நீ சிவபெருமான் மாதிரி. ஆனால் என்ன, நீ கொஞ்சம் சப்பட்டையான கல், அது கொஞ்சம் உருண்டை கல்லாக இருக்கும். நம்ம சிவனுடைய அந்த அந்த ஓ அந்த சிலை, அது சிலைன்னு சொல்ல முடியாது, ஒரு அருவுருவம் அது. அப்போ அந்த அருவுருவமாக இருக்கக்கூடிய எனக்கு ஒரு மகாலிங்கம் போல் நீ எனக்கு காட்சியளிக்கிறாய், ஒரு சிவபெருமானாக காட்சியளிக்க. ஆனால் கொஞ்சம் சப்பட்டை, கொஞ்சம் சப்பட்டையாக இருக்க, தப்பட்டையாக இருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மெல்லிசாக இருக்கக்கூடியதாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கேலியும் கிண்டலுமாக சொன்னாலுமே கூட, ஒரு மூடநம்பிக்கையாக சொன்னாலுமே கூட, மயில்கல்ல ஓரளவுக்கு நான் தெய்வமாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு நகைச்சுவையோட ஒரு கேலியும் கிண்டலும் கலந்தது போல் இந்த கவிதையை ஞானக்கூத்தன் வந்து உருவாக்கி இருக்கிறார். ரொம்ப ரசனையான கவிதை. அந்த அந்த படிமத்தை, அந்த இமேஜ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதை அப்படியே நம்முடைய அந்த அந்த இமேஜ் நம்ம கற்பனைக்கு முன்னாடி அதை அப்படியே ஒரு தெய்வமாக கொண்டு வந்து நிறுத்தி அதனோட அதனை வந்து ஒரு ஒரு தெய்வமாகவே சொல்லக்கூடிய ஒரு நிலையை இந்த கவிதையில் நம்மளால் பார்க்க முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.